தேவாரம் பேரூராட்சி பகுதிகளில் அதிகரித்து வரும் தெருநாய்கள் தொல்லையை கண்டித்து சிவசேனா கட்சியினர் நூதன போராட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் பேரூராட்சி பகுதியில் அதிகரித்து வரும் தெருநாய்களால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதி அடைந்து வருவதை ஒட்டி இரவு நேரங்களிலும் நடந்து செல்பவரை மட்டுமே வாகனங்களில் செல்பவரை துரத்தி வருவதால் பெரும் விபத்து ஏற்படுகிறது. குறிப்பாக நேற்று இரவு டி கே வி பள்ளி தெருவில் பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். தேவாரம் பேரூராட்சியில் தெருக்களிலும் சாலைகளிலும் சுற்றித் திரியும் நாய்களால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தினமும் பல்வேறு சிரமங்களும் பாதிப்புகளும் ஆளாகி வருகின்றனர். தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி பணியாளர்களை வைத்து பிடித்துச் சென்று அந்த நாய்களுக்கு கருத்தடை செய்து டேவிஸ் ஊசியும் செலுத்தி சிறிது காலம் பராமரித்து பின்னர் பிடித்த இடத்திலேயே அவைகளை விட்டு விடுகிறார்கள். இதனை நாய்களின் இனப்பெருக்கம் குறைந்தது. இந்த திட்டம் தற்போது செயல்படுத்தப்படாததால் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே மக்கள் நலன் கருதி தேவாரம் சிவசேனா கட்சியினர் வளர்ப்பு நாயை கூட்டி வந்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வானது குரு ஐயப்பன் தலைமையில் மாவட்ட தலைவர் முருகவேல், மாநில துணைத் தலைவர் கருப்பையா இவர்கள் முன்னிலையில் நூதன மனு கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாய்களுக்கான கருத்தடை திட்டத்தை மீண்டும் செயல்படுத்தி பெருகி வரும் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும். தற்போது கால்நடைத்துறை சார்பில் நாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசி போடப்படுகிறது. இந்த தடுப்பூசி தெருநாய்களுக்கு போட நடவடிக்கை எடுத்து இப்பகுதியில் உள்ள பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என சிவசேனா கட்சியின் சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. வளர்ப்பு நாயை கூட்டி வந்து பேரூராட்சி அலுவலகத்தின் முன்பு செயல் அலுவலர் அவர்களிடம் மனு கொடுத்து நாய் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
நாங்கள் என்னன்னு கருத கருதுகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சிவசேனா கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கை மனு வந்து அனுப்பியிருக்கோம். அதோட அதோடைய பதில் கடிதம் வந்து ஒரே ஒரு கடிதம் வந்து வந்திருக்கு. நாங்கள் முழுமையாக வந்து இந்த நாய்களை வந்து பிடிச்சி சிகிச்சை வந்து அளிக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி வந்து கொடுத்துருக்கீங்க. இன்றைய தேதி வரை வந்து அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றலை. முதல் காரணம். இப்போ நேற்று வந்து பத்து பேர் வந்து நாய் கடிச்சதுனால வந்து இது வந்து இந்த பேரூராட்சி நிர்வாகம் தான் வந்து பொறுப்பு வந்து ஏற்கணும். இதே தொடர்ச்சியாக ஆச்சுன்னா சென்னையில் வந்து ஏழு வயசு குழந்தைய வந்து நாய் கடிச்சு புதர்ன சம்பவம் வந்து உங்களுடைய பேரூராட்சி பகுதியில் நடக்காத வண்ணம் வந்து நடக்க வேண்டிய கடமை வந்து உங்கள் கையில் இருக்குது. சிவசேனா கட்சியின் சார்பாக உங்கள்கிட்ட வந்து கோரிக்கை மனு வந்து கொடுக்க வந்திருக்கோம். எங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் நிறைவேற்றுவீங்கிற நம்பிக்கையில் வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இருக்கு. நம்ம பிள்ளைய கூட கடிச்சு போச்சுங்க.
ஒரு ஆள் வந்து.